அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். தற்பொழுது நம்முடைய அனைத்து பள்ளிகளிலும் உலக சுற்றுச்சூழல் தினத்தை சிறப்பிக்கும் வகையில் இன்று முதல் ஒரு வார காலத்திற்கு நாள்தோறும் ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸ் ஒரு தலைப்பின் கீழ் அதனை மாணவர்களை ஆக்டிவிட்டீஸாக செய்ய செய்து அதற்கான புகைப்படங்களை தங்கள் பள்ளியினுடைய வளாகத்திலிருந்து சரியான நில வரைபடத்துடன் கூடிய ஃபோட்டோவாக, அதாவது GEO TAG CAMERA மூலமாக புகைப்படமாக எடுத்து மெரி லைஃப் போர்ட்டலில் பதிவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்காக நாம் எவ்வாறு GEO TAG CAMERA மூலமாக புகைப்படம் எடுத்துக்கொள்வது, எடுத்து அதை நாம் அப்டேட் செய்ய வேண்டும், அதை ஃபோட்டோவினை எவ்வாறு நாம் எடுப்பது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு நீங்கள் உங்களுடைய மொபைலில் ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோர் ஓப்பன் செய்து அதுக்கு பிறகு சர்ச் பாரில் நீங்கள் ஜியோ மேப் கேமரா அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முதலாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், ஒரு ஐக்கானு சிபிஎஸ் மேப் கேமரான்னு. அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஸோ ஓப்பன் கொடுக்குறேன். ஓப்பன் கொடுத்தோன்னே உங்களுக்கு முதலாவதாக இப்படி தான் தோன்றும். இதில் உங்களுக்கு இது வந்து ஃப்ரீ வெர்ஷன்றதுனால இடையில விளம்பரங்கள் வரும். ஸோ அதை நீங்கள் விளம்பரங்களை ஸ்கிப் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்கிப் பண்ணிவிட்டு இப்போ அதில் லாங்குவேஜில் இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னே இங்கே மூன்று இதை வந்து நம்ம எனேபிள் பண்ணணும். கேமரா அசஸ் அதை கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு எனேபிள் கேட்கும். அதே போல் லொக்கேஷன் அசஸ், அடுத்து ஃபோட்டோஸ், இதில் அலோ ஆல் கொடுத்துட்டிங்கன்னா மூணுமே எனேபிள் ஆகிருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு உங்களுக்கு கேமரா ஆன் ஆகிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று ஆப்ஷனும் டிக் ஆகிட்டு வந்திருக்கும், நான்கு ஆப்ஷனும். இப்போ அடுத்து நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு லோடிங் ஆகிட்டு இதுலேயும் ஒரு இடையில உங்களுக்கு விளம்பரங்கள் வரும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி விட்டிங்கன்னா க்ளோஸ் ஆயிரும். இப்போ மறுபடியும் நீங்கள் அளவு கொடுத்துருங்க. இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பேக்ரவுண்டு ஆட்டோ ஸ்டார்ட்னு வந்திருக்கும். இப்போ பேக் அரோ கிளிக் பண்ணி விடுங்க. இப்போ கேமரா வந்து ஆன் ஆகும். இப்போ இது விளம்பரங்கள் இடையில வரத்தான் செய்யும். ஸோ இங்கே மேலே இருக்கக்கூடிய கண்டினியூ டு ஆப்பை கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கேமரா ஆன் ஆகிருக்கும். இதே போல் தான் உங்களுடைய நாளை பள்ளியில் நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுடைய பள்ளியினுடைய லொக்கேஷன் வந்து இந்த சிபிஎஸ் மேப் கேமராவில் எனேபிள் ஆகிட்டு வரும். இப்போ நீங்கள் இருக்க நடுவில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ அப்படிங்கிற கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய மொபைலில் உங்களுடைய லொக்கேஷன் லொக்கேஷனுடைய நேமோட உங்களுடைய அந்த கரெக்டான லொக்கேஷன், அதனுடைய பின்கோடு முதல் கொண்டு அந்த அனைத்து விவரங்களும் வந்து உங்களுக்கு ஃபோட்டோவில் சேவ் ஆகிருக்கும் டைமோட. ஸோ இவ்வாறாக நீங்கள் உங்கள் பள்ளியில் மாணவருடைய ஆக்டிவிட்டீஸை அவர்களை வைத்து இந்த GEO TAG CAMERA மூலமாக புகைப்படமாக எடுத்துக்கொள்ளலாம். அதன் பிறகு உங்களை கேலரியில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோ வந்து சேவ் ஆகிருக்கும். அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய அந்த மெரி லைஃப் போர்ட்டலில் அப்டேட் செஞ்சு கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்தது கீழே லொக்கேஷனோட காட்டும். ஸோ இவ்வாறாக நீங்கள் உங்களுடைய இந்த ஆப் மூலமாக அதனுடைய ஆக்டிவிட்டீஸை ஃபோட்டோவாக எடுத்துக்கொள்ள முடியும். நன்றி.